ஒவ்வொரு அசைவிலும் சித்தம் செய்யணும். என் ஒவ்வொரு செயலும் உம்மை மகிமைப்படுத்தணும். நான் வாழ்கின்ற வாழ்க்கையில் உம்மை பிரதிபலிக்கணும். என்னை காண்கிற யாவரும் உம்மை பார்க்கணும். இனி நான் பழைய மனிதனில்லை அப்பா, நான் உங்க செல்ல பிள்ளை.
என்ன பேசுறதுன்னு தெரியாமல் தான் இருந்தேன். பேச பேச வேண்டான்னு. ஆனால் எல்லோரும் பேசு பேசுன்னு சொன்னதுனால சரி, கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தையை நான் எடுக்கிறேன். ஏசப்பா தான் என்னை எடுத்து பயன்படுத்தணும். இன்றைக்கி வந்து குட் ஃப்ரைடேனா என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எதுக்கு அதை குட் ஃப்ரைடேன்னு சொல்கிறாங்க? ஏசப்பா சிலுவையில் தானே அறையப்பட்டார், அது நமக்கு கஷ்டம் தானே, அப்புறம் ஏன் அதை குட் ஃப்ரைடேன்னு சொல்கிறாங்க?
நமக்கு வெளிச்சம் கொடுத்தார்.
நமக்காக இந்த உலகத்தில் வந்து நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டதுனால அது என்னென்னா அது குட் ஃப்ரைடே ஆயிடுச்சு. சரி, இப்போ வந்து நான் வந்து 7 வார்த்தைலாம் பேசல, காமனாக சிலுவையை குறித்து நான் பேசுகிறேன். ஏசப்பா வந்து சிலுவையில் வந்து 3 உபத்திரவங்கள் பட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து சரீர ரீதியான உபத்திரவம், செகண்டு ஆவிக்குரிய உபத்திரவம், தேர்டு உணர்ச்சி ரீதியான உபத்திரவம். 3 உபத்திரவம் வந்து ஏசப்பா வந்து சிலுவையில் சந்திச்சாங்க. ஃபஸ்ட்டு சரீர ரீதியான உபத்திரவம் பார்க்கலாம். கலாத்தியர் 3:13.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
மரத்தில் தூக்கப்பட்டவனும் சபிக்கப்பட்டவன். அப்போ ஏசப்பா வந்து நமக்காக என்ன பண்ண, நம்முடைய பாவ சாபங்களுக்கு போக்க வந்து அவருடைய இந்த சிலுவை மரத்தை வந்து அவர் சகித்து கொண்டார். இயேசுவின் சிலுவை மரம் நமக்கு என்னன்னா பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் நமக்கு வந்து தந்திருக்கிறது. சரி, ஓகே. சிலுவை தண்டனை வந்து அந்த காலத்தில் வந்து அதுதான் வந்து உச்சக்கட்ட தண்டனை. அது வந்து முதல்ல பெர்சியா நாட்டில தான் வந்து அது வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ரோமானியர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த தண்டனை வந்து அடிமைகளுக்கும் அந்நியர்களுக்கும் தான் தருவாங்க அந்த சிலுவை மரணத்தை. அந்த சிலுவை வந்து நிறைய நிறைய லென்த்தில் வந்து அந்த சிலுவையெல்லாம் செய்யப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏசப்பா சுமந்த சிலுவையோட அளவு வந்து 7 to 15 அடி உயரம். இதை நான் ஆல்ரெடி முன்னாடி பேசின குட் ஃப்ரைடே நான் சொல்லியிருப்பேன். சிலுவை அளவு வந்து 7 to 15 அடி இருக்குமா. அதோட எடை வந்து 150 கிலோ இருக்கும். அந்த மரம் எப்படி இருக்குன்னா அது வந்து கரடு முரடாக தான் இருக்கும். அதில் வந்து தெரியும்ல, கிராஸ் வந்து சைடாகவும் வேர்ட்டிக்கலாகவும் ஹரிசாண்டலாகவும் இருக்கும். அந்த சிலுவையில் அறையப்படும் போது அந்த சிலுவை எடுத்துகிட்டு போகும்போது உடலோட எடையை வந்து ஃபுல்லாக தூக்கிட்டு ஆணிகளை அடிக்கப்பட்டு இரண்டு கைகளால் மட்டுமே தாங்குவதனால அந்த வெயிட் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு பார்க்கும்போது நமக்கு தெரியாது. தூக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த வெயிலில் எடுத்துகிட்டு போகும்போது தாகம் அடிக்கும், மூச்சு திணறல் உண்டாகும், நீர் வறட்சி ஏற்படும், ரத்த ஓட்டமும் வந்து நமக்கு பாதிக்கப்படும். ஆனால் ஏசப்பா அதையும் அதெல்லாம் சகிச்சு நமக்காக வந்து அந்த சிலுவையை சந்தோஷமாக தான் ஏற்றுக்கிட்டாங்க. இந்த சிலுவை ஜேர்னி வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா, கெத்செமனே தோட்டத்துலேருந்து அவர் வந்து அந்த குருத்தோலை ஞாயிறுலேருந்து அவர் எருசலேமுக்கு வரும்போது அவரை வந்து வரவேற்றாங்க. அதுலேருந்து அந்த சிலுவை பாடுகள் வந்து ஆரம்பித்தது. அவரை வந்து என்ன பண்ணாங்க, வாரினால் அடித்தாங்க, தலையில் குட்டினாங்க, மூஞ்சில துப்புனாங்க. அவர் ட்ரெஸ்ஸை வந்து சீட்டு போட்டு பங்கிட்டு கொண்டாங்க. இரு கைகளையும் வந்து நம்ம என்ன பண்ணால் ஆணி அடித்தாங்க. இங்கே உள்ளங்கையில் அடிக்கல, இந்த மணிக்கட்டில் அடித்தாங்க. அந்த மணிக்கட்டில் வந்து அந்த அடிக்கும் போது நமக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியும். அவர் வந்து ஃபஸ்ட்டு சிலுவை கொண்டுட்டு போகும்போது அவங்க வந்து வாரினால் அடிச்சிருப்பாங்க. அந்த வாறு வந்து 12 தோல் வாறு இருக்கும். வாரி அப்போ அந்த காலத்தில் வந்து ஒருத்தரை வந்து 40 முறை தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உபாகமம் 25:3 நம்ம வந்து பார்க்கலாம். அந்த காலத்தில் யூத முறையின்படி 40 முறை மட்டும்தான் நம்ம வந்து அடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த தோல்வார் வந்து 12 தோல்வார் இருக்கும். அதால் வந்து ஏசப்பா வந்து 33 முறை அடிச்சிருப்பாங்க. அப்போது ஒரு அடி 39 தடவை அடிச்சிருப்பாங்க.
39 தடவை.
12 into 39, அப்போ வந்து 446 முறை ஏசப்பா வந்து என்ன பட்டிருக்காருன்னா நமக்காக அடிபட்டிருக்காரு. அந்த தோல்வாரில் என்ன இருக்கும், கொக்கி இருக்கு. அது ஒரு ஒரு தடவை அடிக்கும் போது என்ன ஆகும், சதையை 468 டைம்ஸ் அடி அந்த சதையை பிச்சு ரத்தம் வரும்.
468. 468.
ஆனாலும் அந்த பாடுகள்லாம் எதுக்காக, நமக்காக தான் அவர் வந்து சகிச்சு கொண்டார். இது வந்து சரீர ரீதியான உபத்திரவம் நான் சொல்லிட்டு இருக்கிறது. அந்த ஆணியோட அளவு வந்து 5 to 7 inches இருக்கும். அதை மணிக்கட்டில் அடிக்கும்போது அந்த மணிக்கட்டில் அடித்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆணி பின்னாடி வந்து முறுக்கி விட்டுருவாங்களாம். அந்த ஆணியை பின்னாடி வந்து முறுக்கி விட்டுருவாங்க. அப்போ மனிதனுக்கு வந்து அந்த மணிக்கட்டு மூலம் தான் அந்த நர்வ் மூலமாக ரத்த ஓட்டம் போகும். அந்த மணிக்கட்டை அடிக்கும் போது உடனே உயிர் போயிடும். ஆனால் ஏசப்பா வந்து கிட்டத்தட்ட 6 மணி நேரம் சிலுவை மரணத்தை வந்து நமக்காக சகிச்சிருக்காரு. எதுக்குன்னா நமக்காக, உங்களுக்கு, எனக்காகவும் உங்களுக்காகவும் தான் அவர் வந்து சிலுவை பாடுகளை வந்து சகிச்சிருக்காரு. நம்மளால இப்போ வந்து நம் நடக்க முடியல, நம் வெயிலில் போயிட்டு வர்றதுக்கே நம் இந்த வெயிலில் நடக்க முடியலன்றோம். ஆனால் அந்த நேரத்துலேயும் வெயில் இருந்திருக்க தான் செய்யும். ஏசப்பா வந்து அந்த வெயிலில் தான் அந்த அவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கிட்டு வந்திருப்பாங்க. அவருக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். வரும்போது எத்தனையோ முறை கீழே விழுந்திருப்பாங்க. அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்துலேயும் உங்களையும் என்னையும் நினச்சதுனால அவர் வந்து அந்த சரீர பாடுகளை வந்து அவர் சந்தோஷமாக தான் ஏற்றுக்கொண்டார். இந்த இதுலேருந்து நம்ம சிந்தனைக்கு என்ன கொண்டு வருது, நமக்கும் வந்து சரீர பாடுகள் இருக்கும் தான். உடம்பு சரியில்லாமல் இருக்கும், கை கால் வலிக்கும், நடக்க முடியாது. ஆனாலும் ஏசப்பா வந்து நோக்கம் என்ன, நம்மளோட பாவத்தை போக்கி நம்மளை ரட்சிப்பதற்காக தான் அவர் இந்த உலகத்துல வந்தார். பிதாவானவர் அவரை மனுஷனை இந்த உலகத்துல அனுப்புனது அதுக்காக தான். ஆனால் அவரோட அந்த அந்த அவரோட ஒர்க்கை கரெக்டாக செய்து முடிச்சிட்டாரு. அதனால நம்மளும் எதுக்காக நம்ம வந்தோம், இங்கே சும்மா ஏதோ இருந்தோம் போனோன்றதுக்காக வரல. நம்மளையும் ஒவ்வொருத்தரையும் நமக்கும் ஒரு ஒரு பிளான் வச்சு தான் நம்மளை இங்கே வந்து கடவுள் வந்து அமைச்சிருக்காரு. ஸோ அதை வந்து நம்ம பிதா இயேசுவானவர் வந்து அதை கரெக்டாக புரிஞ்சு என்ன பண்ணால் ஒவ்வொரு விஷயத்துலையும் அவரோட சித்தம் அவரோட சுயம் எதையும் வெளிப்படாமல் பிதாவோட சித்தத்தை தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்பட்டார். அது போல் நம்மளும் என்ன பண்ணால் நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்தோம் தான், நம்ம இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் நமக்காக தான் கடவுள் வந்து படைச்சிருக்காரு. ஆனால் அதோட நம்ம ஒத்து போகாமல் நம்ம வந்து ஏசப்பா என்ன பிதா ஏசப்பா எதுக்கு நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு, சரீர உபத்திரவங்கள் நமக்கும் உண்டு தான், ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் ஏசப்பா வந்து அந்த சிலுவை ஜேர்னியை வந்து கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டாரு. அவரோட சரீரத்தை உபத்திரவம் கூட பார்க்காம செய்து முடிச்சது போல் நம்மளும் நம்மளோட சரீர பலவீனங்கள் எதுவும் பார்க்காம நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்தோமோ அந்த நோக்கத்தை நம்ம வந்து கரெக்டாக செய்து முடிக்கணும். ஏசப்பாக்கு முன்னாடி தெரியும் நம்ம இவ்வளோ பாடுபட போகிறோம், இப்படிலாம் நடக்க போகுதுன்னு. ஆனால் ஏசப்பா அதை கண்டு பயந்து ஓடி போகலை. நமக்கும் தெரியும் நம்ம ஊழியத்துக்கு போனால் இந்த பாடுகள் வரும், ஆனால் அதை கண்டு பயந்து போகாமல் நம்ம நோக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை கரெக்டாக வந்து செயல்படுத்த வேணும். இதான் வந்து சரீர ரீதியான உபத்திரவம் இயேசு நமக்காக பட்டாரு. செகண்ட் வந்து ஆவிக்குரிய உபத்திரவம். இப்போ சரீரம் ஆல்ரெடி வந்து என்ன பட்டுச்சுன்னா கரை பட்டுச்சு, ரத்த கரையை பட்டுடுச்சு. இப்போ வந்து ஆவிக்குரிய உபத்திரவம் என்னன்னா, அவர் ஏசப்பா வந்து ஏதாவது பாவம் செஞ்சாரா? ஏதாவது சின்ன பாவம் ஏதாவது செஞ்சாரா? எதுவுமே செய்யலை. ஆனால் ஏசப்பா மேலே நம்மளுடைய எல்லா பாவமே அவர் மேலே விழுந்து என்னாச்சு, அவருடைய ஆவியில வந்து கரைப்பட்டுச்சு. அவர் அந்த ஆவிக்குரிய உபத்திரவம் படுறாரு ஏசப்பா. ஏசாயா 53:6, கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் தாமே அவர் மேல் உள பண்ணினார். நம்மளுடைய அக்கிரமம், நம்மளுடைய பணம் நினைச்சு பாருங்க, நம்ம எவ்வளவோ அக்கிரமம் பண்ணியிருப்போம், பொய் சொல்லியிருப்போம், அடிச்சிருப்போம். ஆனா அவர் எப்படி இருக்காரு? அவர் எப்படி இருக்காரு?
பரிசுத்தர்.
பரிசுத்தரா இருக்காரு. அந்த பரிசுத்தர் மேல அவர் நம்மளோட எல்லா பாவமும் அவர் மேல. இப்போ நம்மளே வச்சு பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கோம், நம்ம மேல நம்ம செய்யப்படாத குற்றத்தை நம்ம மேல சொல்லிட்டா நம்ம சும்மா இருப்போமா? நீ அப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. சரி, நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னோட பாவத்தை உன் மேல நான் சுமத்துறேன், நீ போய் பனிஷ்மெண்ட் வாங்கிக்கோன்னு சொன்னா போவாங்களா யாராவது? ஆனா ஏசப்பா என்ன பண்ணாரு? நம்மளோட எல்லா பாவத்தையும் அவர் மேல சுமந்துக்கிட்டாரு. அவர் மேல சுமந்து அவரை வந்து பாவமாக்கினாரு. அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அவர் தான் வந்து நம்மளுடைய பாவத்தை எல்லாருமே அவரே சுமந்துக்கிட்டு அவரோட ஆவியில வந்து என்னாச்சு, உபத்திரவம் ஏற்பட்டுச்சு.
அவர் மேல் விழப்பண்ணினார்.
இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
தேவ ஆட்டுக்குட்டி.
2 கொரிந்தியர் 5:21 என்ன சொல்லப்பட்டிருக்கு? நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். எபிரேயர் 9:28 கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 1 பேதுரு 2:24 அவர் தாமே நமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையில் மேல் சுமந்தார்.
ஏசப்பா நம்மளுடைய பாவங்களுக்காக அவரை வந்து அவர் கரைப்படுத்தி கொண்டாரு. அவருக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும் அந்த நேரத்துல, நம்ம எதுவுமே பண்ணலையே, ஆனா நம்ம மேல இவ்வளோ பாவங்கள் குற்றங்களை சுமத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த நேரத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. அதே போலதான் இன்னைக்கு நம்மளும் அவர் வந்து ஊழியத்தின் பாதையில தான் இதெல்லாம் சகிச்சு கொண்டார். நம்மளும் ஊழியத்தின் பாதையில போகும்போது அநேகர் நம்ம மேல வீண் பழி சொல்லுவாங்க தான், நமக்கு விரோதமா பேசுவாங்க தான். ஆனா ஏசப்பா நீங்க என் மேல பழியை சுமத்துறீங்க, இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்காக ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஏசப்பா அதை பாதியில அவர் வந்து நோக்கத்தை வந்து பாதியில விட்டுட்டு போகல. அவர் வந்து இருந்தாலும் அதை சகிச்சு கொண்டு நமக்காக இருந்தார். அதே போல நம்மளும் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம் அவரோட சித்தம் செய்ய தான். ஸோ அதை வந்து நமக்கு விரோதமாக அநேகர் பேசுவாங்க, நமக்கு விரோதமாக அநேகர் எழும்புவாங்க, நம்ம மேலே பழி சுமத்துவாங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்து ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே போல் கிறிஸ்தவருக்கு விரோதமாக அநேகர் எழும்புவார்கள். ஆனாலும் அதை கண்டு ஐயோ ஊழியத்தின் பாதையில் போனால் இப்படி வருமோ அப்படி வருமோன்னு பயந்து அதை விட்டு நம்ம விலகாம, அதை ஏசப்பா எனக்கு சொன்ன வேலை இது, நான் அதை கரெக்டாக நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையும் நம்ம அப்படி ஏசப்பா போகணுன்னு அப்படியே விட்டுற மாட்டார். பிதாவானவர் அந்த சிலுவை பாடுக்க இயேசுவான சிலுவை பாதையில் போகும்போது பிதாவான அப்படியே விடலை, அவர் கூட தான் இருந்திருப்பாரு. அதே போல ஏசப்பா வந்து நம்மளும் பாடுகளை போக முடியும். அவர் வந்து பார்த்துட்டு இருப்பார் தான், எவ்வளோ தூரம் நம்ம தாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பார் தான். ஆனால் அப்படியே கை விட்டுட்டு போக மாட்டார். நம்மளோட முடியல ஏசப்பான்னு சொல்லி கூப்பிடும் போது அந்த நேரத்தில் என்ன பண்ணுவார்னா அவர் வந்து நமக்கு உதவி செய்வார். அதே போல ஏசப்பாவை போல நமக்கு யார் ரோல் மாடல்? ஆக்டர்ஸ் இல்லை அரசியல்வாதிகள், அவங்களை நமக்கு ஏசப்பா தான் நமக்கு ரோல் மாடல். அவரே நமக்கு முன்மாதிரியாக நமக்கு வைத்திருக்காரு. ஸோ அவர் எப்படி இருக்காரோ அதே போல தான் நம்மளும் இருக்கணும். அவர் அந்த சிலுவை ஜேர்னியில் வந்து பாதியிலே என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகல. அதே போல் செகண்ட் ஆவிக்குரிய உபத்திரவம் நமக்கும் வரும், ஏசப்பாக்கு வந்தது போல நமக்கும் வரும். ஆனால் அதை பாதியிலே விட்டுட்டு போகாதபடி முழுமையாக செய்து முடிக்கணும். தேர்டு வந்து உணர்ச்சி ரீதியான உபத்திரவம். உணர்ச்சி ரீதியான உபத்திரவம்னா இப்போ ஏசப்பா கூட இருந்தவங்க 12 சீஷர்கள். அவங்க யூதாஸ் காரியத்தை என்ன பண்ணா, முத்தத்தால காட்டி கொடுத்தான். அப்புறம் அவங்க கூட இருந்த ஜனங்கள்லாம் என்ன பண்ணாங்க, கூடயே இருந்து அவர் செய்த ஆசை அற்புதங்களையும் சுகத்தையும் பெற்றுக்கிட்டு என்ன பண்ணாங்க, யார் உங்களுக்காக விடுதலை பண்ணணும்னு செய்யும் போது என்ன சொன்னாங்க, பரபாசை விடுதலை பண்ணி இயேசுவை சிலுவையில் அறையும் தான் சொன்னாங்க. அதே போல ஏசப்பா கூட இருந்தவங்க அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. பேதுரு மறுதளிச்சிட்டான், யூதாஸ் காரியத்து கூடயே இருந்து முத்தத்தால காட்டி கொடுத்தான். அப்ப இதெல்லாம் என்னது உணர்வு? அவர் நம்புனாங்கல்ல, ஏசப்பா வந்து கூட இருந்தவங்கள நம்புனார்ல. அப்போ என்ன பண்ணுவோம், அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ரிட்டன் துரோகம் செஞ்சாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க. அதே போல நமக்கு ஊழியத்தின் பாதையில வந்து கூட இருந்தவங்க விட்டுட்டு போவாங்க, நமக்கும் வந்து உணர்ச்சி ரீதியான உபத்திரவங்கள் வரும். ஆனாலும் ஏசப்பா வந்து அதெல்லாம் சகிச்சுக்கிட்டார். அதே போல நம்மளும் சகிச்சுக்கணும். ஏசப்பா வந்து இந்த உலகத்துல நம் மனுஷனா தான் வந்தார். அவருக்கும் வந்து டயர்ட்னஸ் இருந்திருக்கும், தூக்கம் வந்திருக்கும். அவர் எங்க நடந்து தான் போய் ஊழியம் செஞ்சார். நமக்கு அது இப்போ பைக்கு காரு அதெல்லாம் இருக்குது. ஆனால் அப்போ என்ன பண்ணாரு, நடந்து போய் தான் ஊழியம் செஞ்சார். எப்பயோ ஒரு இடத்துல தான் கப்பலில் போவார், படகுல போவார். ஆனால் எல்லா இடத்துலையும் அவர் என்ன பண்ண நடந்து தான் சுற்றி திரிஞ்சிருப்பார். அவருக்கு வந்து டயர்டு இருந்திருக்கும். ஆனால் எங்கேயாவது நம்ம படிச்சிருக்கோமா, அவர் வந்து ஓய்வெடுத்தார், படுத்து ரெஸ்ட் எடுத்தார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அதே போல் அவர் வந்து ஒரு டைம் நம்ம வேதத்தில் படிக்கிறோம், நமக்காவது தூங்குறோம். ஆனால் மனுஷகுமாரனுக்கும் தலை சாய்க்க இடம் இல்லை. அவருக்கு வந்து தூங்க இடமே கிடையாது, டைமும் கிடையாது. அவர் அப்படியே ஊழியத்தை செஞ்சுட்டு சுற்றிக்கிட்டே தான் இருந்தார். இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஒரு ரோபோட் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். அதை வந்து எதுக்காக ரெடி பண்ணி நம்ம மெயின் அதோட நோக்கம் என்ன, வேலை செய்யணும். அதே போல் ஒரு ரோபோட்டை நம்ம வந்து உருவாக்கி நம்ம வந்து அமுச்சு விட்டுறோம். அது அதோட நம்ம என்ன இன்ஸ்டால் பண்ணுறோமோ அது செய்யும். இப்போ நம்ம வந்து அது ஏதாவது மால் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சுன்னா தான் அது ஏடாகூடமாக வேலை செய்யும். அதே போல் ஏசப்பா என்ன, அவரோட பிதாவானவரை இந்த உலகத்தில் வந்து எதுக்கு அமுச்சு வச்சாரு, ஒரு காரியத்தை கொடுத்து நீங்கள் போன்னு அமுச்சு வச்சுட்டாரு. அப்போ அவர் வந்து இந்த உலகத்தில் இருக்கும்போது அவர் எவ்வளவோ அவருக்கு தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கும். உலக பிரகாரமான காரியங்களை பார்த்து வந்து நம்ம அப்படி போயிடலாமா நினச்சிருக்கலாம். இல்லை பிசாசானவர் வந்து வனாந்திரத்தில் சோதிக்கும் போது அவர் வந்து அந்த இடத்துல வந்து அவரையே வெளிப்படுத்திருக்கலாம், நானும் தேவகுமாரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்திருக்காங்க. ஆனால் அந்த இடத்துலயும் அவர் வந்து வெளிப்படுத்தாம அவர் எல்லா இடத்துலையுமே பிதாவுடைய சித்தத்தை மட்டும்தான் அவர் செஞ்சிருக்காரு. இப்போ அதே போல் நம்மளும் நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோமோ அதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு எந்த இடத்துலையும் வந்து கிவ் அப் கொடுக்காம, ஏசப்பா என்னை இந்த காரியத்துக்காக தான் நான் அனுப்பிச்சிருக்காரு, நான் அதை கரெக்டாக செய்து முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக வந்து செஞ்சு முடிச்சிடணும். இப்போ வந்து ஏசப்பா வந்து நம்மளை உனக்கு எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு நான் இந்த ஒரு ஊருக்கு நான் அனுப்பிச்சி வைக்கிறேன், நம்மளை அனுப்பிச்சி வச்சிருக்காரு. உனக்கு நான் எல்லாமே தரேன், அந்த ஊருக்கு போ, அந்த ஊரில் இருக்கிற எல்லாம் உனக்கு தான், அந்த வீடு கார் எல்லாம் உனக்கு தான், நான் சொன்ன வேலையை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளெல்லாம் இந்த இடத்துல பூமிக்கு அமுச்சு வச்சிருக்காரு. எவ்வளோ நாள் இருக்க முடியுமோ இருந்துக்கோ, நான் உன்னை கூப்பிடுற வரைக்கும் நீ அங்கே இருந்து நான் சொன்ன காரியத்தெல்லாம் நீ செஞ்சு முடி. திருப்பி நான் உன்னை எப்போ நீ அந்த காரியத்தில் எவ்வளோ உண்மையாக இருக்க இல்லை எப்படி செய்யறேன்றதை நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நான் திருப்பி உன்னை கூப்பிடும் போது நீ செஞ்ச காரியத்துக்காக நான் உனக்கு அங்கே என்ன வச்சுருக்கேன், பலன் வச்சுருக்கேன். அந்த பலன் தான் என்னது, நமக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கும், நீதியின் கிரீடம் நமக்கு கொடுப்பாரு. அதே போல் ஏசப்பா நம்மளை அமுச்சு விட்டுட்டாரு இந்த உலகத்துல. நம்ம இந்த உலகத்துல எப்படி இருந்து ஆத்தும ஆதாயம் செய்கிறோம், ஏசப்பாவோட வருகை எப்போன்னு நமக்கு தெரியாது. நம்ம மட்டும் பரலோகத்துக்கு போனால் போதும். எவ்வளவோ ஜனங்கள் வெளியில வந்து ஒண்ணுமே தெரியாம எவ்வளவோ பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம பார்க்கும்போது நமக்கு மூடத்தனமாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அது வந்து பெரிய காரியமாக இருக்கும். ஆனால் அந்த ஜனங்களை நம்ம மீட்டெடுக்கணும். அதுதான் நம்மளோட ஒரே வேலையே. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து செயல்படணும். ஏசப்பாவும் இந்த உலகத்தில் வந்து சரீர ரீதியான உபத்திரவம் ஏற்பட்டுச்சு, உணர்ச்சி ரீதியான ஒரு உபத்திரவம் ஏற்பட்டுச்சு, ஆவிக்குரிய ரீதியான உபத்திரவம் ஏற்பட்டுச்சு. ஆனால் அதில் எதுவுமே ஏசப்பா வந்து கிவ் அப் கொடுக்காம, எனக்கு பிதா எனக்கு வேலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பர்ஃபெக்டாக கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டதுனால அவர் வந்து என்னது முடிந்ததுன்னு சொல்லி அவரோட ஆவி வந்து ஒப்பு கொடுக்குறாரு. ஏஸ் பிதாவானவரும் ஒரு இடத்துல வந்து அவர் கைவிட்டார். அதனால தான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொன்னாங்க. அதே போல் ஏசப்பா நம்மளை சில நேரத்தில் கைவிட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஏசப்பாவை கூப்பிடும் போது அவர் விரைந்து வந்து நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். இந்த சிலுவை வந்து வருஷம் வருஷம் வந்து குட் ஃப்ரைடேன்னு அப்படின்னு செலிப்ரேட் பண்ணாமல் ஏசப்பா நமக்காக பட்ட பாடுகளை தினமும் அவர் வந்து சொல்கிறார், நான் உனக்காக என் ஜீவனை கொடுத்தேன், நீ எனக்காக என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கார். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நீ ஒரு ஒரு பாவமும் செய்யும் போது இயேசுவை நீ சிலுவையில தான் அரைஞ்சிக்கிட்டு இருக்க. நான் அவர் அன்றைக்கே சிலுவை நம்ம பாவங்களுக்காக அடிக்கப்பட்டுட்டார். ஆனாலும் நம்ம இன்னைக்கு கையினாலேயோ இல்லை கால் அவருக்கு பிடிக்காத இடத்துக்கு போகும்போதோ இல்லை மனசை ஏதோ ஒரு பாவம் நம்ம செய்யும் போது ஒரு ஒரு தடவையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஏசப்பாவை சிலுவையில் அரைஞ்சிக்கிட்டு தான் இருக்கோம். அதான் நம்ம பாடணும், என் கையால் பாவங்கள் செய்துட்டார், அவர் கையில் காணிகள் காயங்கள் பார்க்கின்றார். அதை நம்ம ஒவ்வொரு நான் இந்த பாவம் செஞ்சால் ஏசப்பா வந்து ஐயோ நம்ம ஏசப்பாவை துன்புறுத்துறோம். அப்போ அவர் பட்ட சரீர ரீதியான உபத்திரம் நினச்சி பார்த்துக்க, நம்மளால் இந்த கொஞ்ச நேரத்தையும் நம்மளால் முடியல, வெயில் தாங்க முடியல அப்படின்றோம், நமக்கு உடம்பு சரியில்லைன்னு நம்ம சோர்வைப்படுத்துறோம். ஆனால் அந்த சூழ்நிலையிலையும் அடிபட்டு அவருக்கு எவ்வளோ ரத்தம் போயிருக்கும், அவருக்கு லாஸ்ட்டில் வந்து ரத்தமும் நீரும் வெளியில் வந்துன்னு சொல்கிறா. அப்போ எவ்வளோ டயர்டாக இருந்திருப்பார் அவர், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். அதில் நம்ம நினச்சி பார்த்து நம்மளும் இயேசுவான ஒரு ரோல் மாடலாக எடுத்துட்டு நம்ம வந்த நோக்கத்தை நம்ம அறிஞ்சு நம்ம பிதாவின் ராஜ்யத்தை நம்ம வந்து இங்கே கட்டப்படணும். எனக்கு வாய்ப்பளித்த சபையாருக்கு நன்றி, இயேசுவுக்கும் நன்றி.